இவங்க அதை மலத்தை போடுறதுக்காக போய் அங்க மேல உட்காந்துட்டு இருந்தாங்க. இந்த பாருங்க மலை பை இருக்கு அப்படின்னு காட்டுறாங்க. இவங்க என்ன தனியாவே ஏறினாங்க? பட்ட பகல்ல ஊர் மக்கள் எல்லாமே பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க எல்லாரும் திரண்டு நிற்கும் போதுதான் இது நடந்துச்சு அப்படின்னு. என்ன டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தீங்க நீங்க? இது எப்படி மீடியாவுக்கு வருது? அதுவும் ஒரே ஒரு சேனலுக்கு எப்படி வருது? அப்ப இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்ச ஆபீசர் யாரு?
ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவே கூடாது. இங்கே அழைச்சி பேசணும்.
எதை சொல்றாங்க தெரியுமா அவங்க? நீ தான் செஞ்சேன்னு ஒத்துக்க அப்படின்னு சொல்லி காவல்துறை அடிக்குது இல்ல, காவல்துறை திட்டுது இல்ல. புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு பையன் சொல்றான், விசாரணை நடத்தி கொண்டிருக்கும் போது கேமரா வச்சு விசாரிக்கிறாங்க. ஒருத்தர் ஏதோ அப்படி கண்ணை காட்டினாரு, காட்டின உடனே எல்லா கேமரா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த இளைஞர்களை குறிவைத்து அவர்களை அழைச்சு நாங்க தான் செஞ்சோம்னு நீங்க ஒத்துக்குங்க. அந்த மலம் கலந்து அந்த தண்ணீரை அவன் வீட்லேயும் சமைக்கிறாங்க, அந்த தண்ணியில அவங்க வீட்லேயும் அந்த தண்ணியில தான் குடிக்கிறாங்க, அதுல தான் வந்து கை கால் கழுவுறாங்க, எல்லாம் செய்யுது. இதை செய்ய விட்டுட்டு அவன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? அவன் குடிச்சுக்கிட்டு இருப்பானா அந்த தண்ணியை? ஆனா உண்மையா அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜீவானந்தத்துக்கும் முத்தையாவுக்கும் வாக்குவாதம் ஏற்படலை, வாக்குவாதம் ஏற்பட்டது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சதாசிவத்துக்கும் முத்தையாவுக்கும் தான் ஏற்பட்டுச்சு.
Savukku media network நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சார்ந்து பல்வேறு விஷயங்கள் பேசுறதுக்காக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த திரு களஞ்சியம் அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. பேசலாம் வாங்க சார். வணக்கம்.
வணக்கம் தங்கச்சி.
இப்போ வந்து vengaivayal சம்பவம் கிட்டத்தட்ட 2.5 வருஷமா அது வந்து யார் குற்றவாளிகள் அப்படின்னு தெரியாத ஒரு போக்கு இருந்தது. இது தொடர்பா தமிழக அரசுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க மேல கேள்விகள் மேல கேள்வி கேட்டுக்கொள்ளப்பட்டுட்டே இருந்தது. ஏன்னா சம்பவம் அப்படிப்பட்டது அப்படின்ற அடிப்படையில இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது தொடர்பான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க மேலேயே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதா நம்மளுக்கு தகவல்கள் வருது. இதை பார்த்தீங்கன்னா திமுக கூட கூட்டணி கட்சிகளாக இருக்கிற பல கூட்டணி கட்சிகளே வந்து விமர்சனம் பண்ணி இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி உட்பட அதை ஏத்துக்கல அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. இதுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன சார்?
இல்லை, இப்போ நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, கிட்டத்தட்ட 2002 இருந்து இந்த சம்பவம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. சரி, இப்படி தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. பல்வேறு கட்ட விசாரணைகள் வந்து நடத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 196 கைபேசிகள் கைப்பற்றப்பட்டு கிட்டத்தட்ட 397 பேர்கிட்ட வந்து அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க கிட்ட விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. ஆனாலும் வந்து முடிவு எட்டப்படாமல் இருந்தது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரே நாளையில் 600 பக்க அறிக்கை தயாரித்து இந்த பிரச்சனைக்கு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய தேவையும் நெருக்கடியும் மாநில அரசுக்கு ஏன் ஏற்பட்டது? திமுக அரசு ஏன் இந்த வேலையை இவ்வளவு வேகமாக உடனே செஞ்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தம்பி விஜய் நான் வந்து வேங்கை வயலுக்கு செல்லுகிறேன். ஒன்றும் இப்போ பரந்தூர் விமான நிலையத்தில் போராடி கொண்டிருக்கிற மக்களுக்கு ஆதரவாக அவர் வந்து போனார். உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, அதை வந்து தடுத்து அவரை வந்து நிறுத்தினாங்க. இருந்தாலும் அவர் போய் அந்த மக்கள் மத்தியில் வந்து பேசிட்டு வந்துட்டார். இப்போ அடுத்த கட்டமாக நான் என்ன செய்ய போகிறேன், நான் வந்து vengaivayal மக்களை வந்து பார்க்க போகிறேன். இது வந்து மனித நேயத்துக்கு எதிரானது, ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்துக்கு நிகழ்ந்திருக்கக்கூடிய மிக மோசமான கொடூரம், அதை நான் வந்து கையில் எடுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பை செய்கிறார். செஞ்சதும் மாநில அரசு பதட்டம் அடையுது. ஏனென்று சொன்னால், இப்போ விஜய் அவர்கள் இந்த சம்பவத்தை கையில் எடுத்து அந்த மக்களுக்கு ஆறுதலாக போய் அங்கே நின்று விட்டார் என்று சொன்னால் இது அரசியலில் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி உடனடியாக வைக்கணும்னா நாங்கள் வந்து தீர்வு கண்டுட்டோம் அப்படிங்கிறத வந்து முன் வைக்கணும் அப்படிங்கிறது தேவைதான் இந்த திமுக அரசுக்கு இருந்துச்சே ஒழிய உண்மையை கண்டுபிடிச்சு சொல்லணுங்கிற தேவை இல்லை. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டே 1 முதல் நாளிலிருந்து விசாரணைக்கு போன அதிகாரிகள் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்தமாக யார் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த இளைஞர்களை குறிவைத்து அவர்களை அழைச்சு நாங்கள் தான் செஞ்சோம்னு நீங்கள் ஒத்துக்குங்க. ஒரு பொதுப்பணித்துறையில் டெம்பரவரியாக வேலை செஞ்சிட்டு இருக்கிற ஒரு பையனுக்கு நாங்கள் வேலை நிரந்தரப்படுத்தி தர்றோம், 2 லட்ச ரூபா பணம் தர்றோம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு பையனையும் தனித்தனியாக அழைத்து மிரட்டுறாங்க. இந்த vengaivayal பிரச்சனையை பொறுத்தளவில் அரசு அதிகாரிகள் ஒரு முடிவை முன்கூட்டியே தீர்மானித்து விட்டார்கள். அந்த முடிவு என்ன அப்படின்னு கேட்டா, யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்கள்தான் இந்த வேலையை செய்தார்கள் அப்படின்னு நம்ம குற்றம் சாட்டணும்னு இவங்க முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டு ரிவர்ஸ்ல யோசிச்சுட்டு வராங்க. இப்போ அது ஒவ்வொன்றா நான் வந்து அவிழ்க்கிறேன் பாருங்க. இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, மக்கள் நம்புறது மாதிரி சில வேலைகளை செய்கிறாங்க. ஒன்று, ஒரு ஆடியோ லீக் ஆகுது. 196 கைபேசிகளை நாங்கள் கைப்பற்றி அதில் இருக்கக்கூடிய அழிக்கப்பட்ட புகைப்படங்கள், அழிக்கப்பட்ட ஆடியோக்கள் எல்லாத்தையும் நாங்கள் மீட்டு எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் செஞ்சது யாரு? காவல்துறை.
காவல்துறை.
சரியா? இது எப்படி மீடியாவுக்கு வருது? அதுவும் ஒரே ஒரு சேனலுக்கு எப்படி வருது சொல்லுங்க? அப்ப இந்த அயோக்கியத்தனத்தை செஞ்ச ஆபீசர் யாரு? அரசு திட்டமிட்டு செய்ய சொல்லுதா திமுக அரசு, அல்லது அந்த காவல்துறை அதிகாரிகள் இப்படி ஒன்னை கொண்டுட்டு வராங்களா? நீங்க vengaivayalில் இருக்கிற பட்டியல் சமூகத்து பிள்ளைகளை எல்லாம் அழைத்து நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு நீங்க ஒத்துக்குங்கன்னு சொல்லி காவல் நிலையத்தில் வச்சு அடிக்கிறீங்க, காவல் நிலையத்தில் வச்சு மிரட்டுறீங்க.
இதுக்கான தேவை எங்க சார் எழுது? இப்போ அவங்கள பாதிக்கப்பட்டவர்களையே வந்து குற்றம் சாட்ட வேண்டிய தேவை போலீஸ்காரங்களுக்கு எங்க என்ன இருக்கு?
இது ஓட்டு அரசியல். அந்த ஓட்டு அரசியலில் வந்து பெரும்பான்மை சமூகத்தை வந்து அவங்க பகச்சிக்க விரும்பலை. ஆகவே இந்த பிரச்சனையவும் மற்றவங்க எல்லாம் விட மாட்டேங்கிறாங்க. இப்போ அந்த ஆடியோவில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தம்பி அடிச்சு கேட்டால் கூட ஒத்துக்காத அப்படின்னு சொல்றாங்க. எதை சொல்றாங்க தெரியுமா அவங்க? நீ தான் செஞ்சேன்னு ஒத்துக்க அப்படின்னு சொல்லி காவல்துறை அடிக்குது இல்ல, காவல்துறை திட்டுது இல்ல, புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு பையன் சொல்றான், விசாரணை நடத்தி கொண்டிருக்கும் போது கேமரா வச்சு விசாரிக்கிறாங்க. ஒருத்தர் ஏதோ அப்படி கண்ணை காட்டினாரு, காட்டினோடனே எல்லா கேமரா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வந்து என்னை சாத்து சாத்துன்னு சாத்தி, நீ எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, நீ தான் ஒத்துக்கடா அப்படின்னு சொல்லி என்னை கடுமையா வந்து திட்டுற படிக்கிற பையன் அந்த பையன். அப்போ இந்த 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 வேலையெல்லாம் ஏன் செய்றீங்க, இதை யாராருக்கு செஞ்சீங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க பாப்போம். அப்ப இதுதான் வந்து நேர்மையான விசாரணையா? ரைட், இந்த ஆடியோவை வெளியிட்டீங்க, ரைட்டு. இப்போ எப்படின்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பையங்கெல்லாம் தண்ணீர் தொட்டியில் உட்கார்ந்திருந்தார்கள், மலைப்பை பக்கத்தில் இருந்துச்சு. அப்போ இவங்க தான் அந்த மலத்தை எடுத்துக்கொண்டு வச்சு பேசிட்டு இருந்துட்டு மலத்தை உள்ளே போட்டாங்கங்கிறாங்க. ஆனால் அந்த கிராமத்து மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை, எங்கள் ஊரில் நாங்கள் குடிக்கிற தண்ணியில் ஒரு துர்நாற்றம் வீசுகிறது, எங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போகுது, நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. அப்போ இது என்னடான்னு சொல்லி நாங்கள் மருத்துவமனைக்கு போகிறோம். மருத்துவமனையில் சோதனை செய்த டாக்டர், என்ன ஒரே ஊர்ல இருந்து இத்தனை பேர் உடம்பு சரியில்லைன்ட்டு வர்றீங்க, நீங்கள் உங்கள் தண்ணியில் தான் ஏதோ பிரச்சனை, தண்ணியை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஊர் மக்கள் எல்லாமே திரண்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும் கிடையாது, ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்களும் அந்த இடத்துல திரண்டு நிற்கிறாங்க. அப்போ அது மேலே வந்து 2-3 பையங்க மேலே ஏறுறாங்க. ஏறி போய் பார்த்தா ஏதோ கிடக்குது, இந்த மாதிரி இதாக இருக்குது, மலம் போல் இருக்குது, அசிங்கமாக இருக்குது, மஞ்சள் மஞ்சளாக மிளந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அந்த ஊர் மக்கள் என்ன சொல்கிறாங்க, அதை கீழே நிற்கிறவங்களாம் அதை எடுத்துக்கிட்டு வாங்க, அது என்னென்னு எடுத்துகிட்டு வாங்கடான்னு சொன்னால், ஒரு அந்த கீழே இறங்கி வந்து ஒரு பையன் சின்ன ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுத்துகிட்டு மேலே போய் கொட்டாங்காட்சியில் அதெல்லாம் எடுத்து அதெல்லாம் கொண்டுகிட்டு வர்றாருங்கிறாங்க. அந்த கவர் தான் அங்கே இருக்குதுன்னு அந்த ஊர் ஆளுங்க சொல்கிறாங்க. ஏய்யா அவங்க என்ன தனியாகவே ஏறினாங்க, பட்ட பகலில் ஊர் மக்கள் எல்லாமே, அந்த ஊரில் உள்ள பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க, ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க எல்லாரும் திரண்டு நிற்கும் போது தான் இது நடந்துச்சு அப்படின்னு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இவங்க அதை மலத்தை போடுறதுக்காக போய் அங்கே மேலே உட்காந்துட்டு இருந்தாங்க, இந்த பாருங்க மலை பை இருக்கு அப்படின்னு காட்டுறாங்க. அப்ப இந்த முரண்பாடுகள்லாம் உங்களுக்கு புரியுதா? அப்ப அப்பாவி மக்களா இருக்கக்கூடிய மக்கள் இதெல்லாம் வந்து எப்படி புரிஞ்சுக்க முடியும்? ஏன் இந்த தவறான விடயங்களை ஏன் சொல்றீங்க சொல்லுங்க பாப்பா. இப்ப வந்து மதிப்புக்குரிய பாப்பா மோகன் வழக்கறிஞர் அவர்கள் கேட்கிறாங்க, என்ன கேட்கிறாங்கன்னா, இந்த குற்றச்சாட்டுக்கு சாட்சி எது? இந்த குற்றச்சாட்டை முறையாக விசாரிக்கணும்னா எந்த இடத்தில் இருந்து விசாரிக்கணும்? இந்த குற்றச்சாட்டுக்கு முறையான சாட்சி எதுன்னா அந்த நீர் தொட்டி. அந்த நீர் தொட்டியை தாசில்தாரை வச்சுக்கிட்டு, நீங்க பஞ்சாயத்து பிரசிடென்ட்டை வச்சுக்கிட்டு, இன்னும் வந்து அரசு அதிகாரிகளை வச்சுக்கிட்டு ஏன் இடிச்சிங்க அவசர அவசரமா? யாரை கேட்டு இடிச்சிங்க? நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த பகுதிக்கு மக்கள் போகாத அளவுக்கு நீங்க வந்து டேப் போட்டு அந்த பகுதியை பாதுகாக்கப்பட்ட பகுதியை மாற்றி அங்க காவலர்களை போட்டு இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் அந்த நீர் தொட்டியை பாதுகாத்திருக்கணுமா இல்லையா? யார் உங்களை இடிக்க சொன்னது?
இப்போ சிபிஐ வழக்குக்கு இதை மாத்தணும் அப்படின்லாம் வந்து பல பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. அப்படி கோரிக்கை வைக்கும்போது இந்த தொட்டி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆதாரம்.
ஆமா, அந்த தொட்டியை வந்து இன்னைக்கு வந்து உடைச்சு விட்டாங்க.
ஏன் உடைச்சாங்க? உடைச்சதனுடைய நோக்கம் என்ன? அப்ப அது கிரைம் இல்லையா? அது பத்தின விசாரணையை ஏன் மேற்கொள்ளல? அதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லோரையும் வந்து பனிஷ் பண்ணணுமா இல்லையா? ஏன் அதில் நீங்க அரசு ஏன் அதை செய்யல? இங்க பாருங்க, அரசுகள் மட்டும்தான் மாறுதே ஒழிய நீங்க வந்து இந்த பியூரோக்ராட்ஸ், இந்த அதிகார வர்க்கம் மாறுறதே இல்லை. அவங்க அப்படியே தான் இருக்காங்க. அவங்க வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் சொல்றாங்க. அந்த பையங்க வந்து சொல்றாங்க, எங்களுக்கு மேல இருந்து கடுமையான ப்ரெஷர் இருக்கு, அதனால இதை நாங்கள் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும், உனக்கு என்ன வேணால் செஞ்சு தரோம், ஆமாம் நாங்கள் தான் செஞ்சோம்னு தயவு செய்து ஒத்துக்குங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த பையங்க நாங்கள் செத்தாலும் சாவோமே ஒழிய நாங்கள் செய்யாத ஒரு காரியத்தை நாங்கள் செய்வோம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேம்மா, இந்த பையங்க தான் அந்த மலத்தை வந்து அதில் போட்டான்னு சொன்னால் அந்த அந்த மலம் கலந்து அந்த தண்ணீரை அவன் வீட்லேயும் சமைக்கிறாங்க, அந்த தண்ணியில் அவங்க வீட்லேயும் அந்த தண்ணியில் தான் குடிக்கிறாங்க, அதில் தான் வந்து கை கால் கழுவுறாங்க, எல்லாம் சரி. இதை செய்ய விட்டுட்டு அவன் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பானா? அவன் குடிச்சிக்கிட்டு இருப்பானா அந்த தண்ணியை? சொல்லுங்க. இப்படி ஒரு மோசமான செயல் செஞ்சவன் குறைஞ்சபட்சம் தானாவது அதை குடிக்காம தான் வீட்டில் சமைக்காம அந்த மாதிரியாவது இருக்கணுமா இல்லையா? அப்ப அவனும் அதை தான் செஞ்சிருக்கான். அதுவும் குறிப்பா வந்து இந்த முதல் குற்றவாளியா இவங்க சொல்ற அந்த காவல்துறையில பணி செய்கிற அந்த தம்பி 2 நாள் கழிச்சு தான் இங்க வந்திருக்கிறான் ஊருக்கு. அந்த கிராம மக்கள் சொல்றதை வச்சு பார்த்தா அந்த வந்ததுல இருந்து அவனும் அந்த தண்ணியை தான் குடிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அப்ப இதெல்லாம் என்ன மாதிரியான விசாரணை? இதெல்லாம் என்ன சாதிய, அதாவது இந்த இந்த வழக்கு வந்துமா கனகராஜ் அப்படிங்கிறவர்னால போடப்பட்ட ஒரு வன்கொடுமை வழக்கு. இந்த வழக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் போடப்பட்ட வழக்கு, அப்படிதான் பதிவு செய்யப்பட்டுச்சு. ஆனா அதிலிருந்து இந்த வழக்கை விடுவிச்சு இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வராம பண்ணணும், இது ரொம்ப கடுமையான சட்டமா வந்து இது உண்மையான குற்றவாளிகள். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த அந்த ஊர் வேங்கவயலுங்கிற அந்த அந்த ஊர் இருக்கு இல்லைங்களா, அந்த அந்த ஊர் அன்னவாசல் பஞ்சாயத்து அது. அந்த வேங்கவயலுங்கிற அந்த ஊரில் ஒரு பெண்ணு தான் பிரசிடென்ட், பத்மான்னு பேர். ஆனால் அந்த பெண் வந்து எந்த நடவடிக்கையிலையும் ஈடுபடுறதில்ல, அவருடைய கணவர் தான் ஈடுபடுறார், முத்தையான்னு அவருடைய கணவர் ஈடுபடுறார். இங்கே என்னென்னலாம் மறைக்கப்படுதுன்னு நான் சொல்கிறேன். ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நீர் தொட்டியை பராமரிக்கிற ஒருத்தர் பேர் சண்முகம். அவர் வந்து ஆதிக்க சாதியை சேர்ந்தவர், அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் இல்லை. அவர் இந்த தேர்தலில் வந்து இந்த பத்மாவினுடைய கணவர் என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்கு புது நீர் தொட்டி நாங்கள் கட்டி கொடுக்குறேன், இங்க இருந்து பைப்பை எடுத்துக்கிட்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி வர்றது மாதிரி நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன், இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்களோட வாக்குகள் எல்லாம் எனக்கு வாங்கி கொடுன்னு சொல்லி ஒரு உறுதி கொடுக்குறாரு. யாருக்கு? இந்த சண்முகத்துக்கு. சண்முகம் என்ன பண்றாரு, வீடு வீடாக போய் உட்காந்து நீங்கள் வந்து ஐயாவுக்கு நீங்கள் வந்து ஓட்டு போட்டீங்க, அவரோட மனைவிக்கு நீங்கள் ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டுக்கு வீடு பைப்பு வந்து தண்ணி வந்து கொடுக்கறது மாதிரி அவங்க பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பட்டியல் மக்கள் எல்லாம் வாக்கு செலுத்தி விட்டார்கள், பத்மா வென்றுட்டாங்க. ஆனா அவங்க சொன்ன உறுதிமொழியை நிறைவேற்றலை. அப்ப அவங்க என்ன செய்யறாங்க, இந்த சண்முகம் என்ன செய்யறாருன்னா கொடைச்ச கொடுக்க ஆரம்பிக்கிறார். புரியுதுங்களா உங்களுக்கு? ஆனா இப்ப வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஒரு அந்த பஞ்சாயத்து கூடி ஒரு அறிக்கை வாசிக்கிறாங்க. அறிக்கை வாசிக்கிறது பத்மா இல்லை, இந்த முத்தையா வாசிக்கிறார், பத்மாவினுடைய கணவர். அப்ப அதை பத்மா தானே பஞ்சாயத்து பிரசிடென்ட், நீங்க ஏன் வந்து இது வாசிக்கிறீங்க அப்படின்னு எதிர்த்து கேட்டவர் வந்து சதாசிவம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஜீவானந்தம் பேசினாருங்கிறாங்க. ஜீவானந்தம் தான் எதிர்த்து கேட்டாருன்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க. ஏன் சொல்றாங்கன்னா ரிவர்ஸ் ஸ்கிரிப்ட். ஏன் சொல்றாங்கன்னா, முரளி ராஜா ஜீவானந்தத்தினுடைய பையன். இந்த முரளி ராஜாவினுடைய அப்பா ஜீவானந்தத்துக்கும் முத்தையாவுக்கும் சண்டை. முத்தையா ஜீவானந்தத்தை அவமானப்படுத்திட்டாரு. அதனால போலீஸ்ல வேலை செய்யற முரளிராஜா தன்னுடைய தந்தையை அவமானப்படுத்தவனை தண்டிக்கணுங்கிறதுக்காக இந்த காரியத்தை செஞ்சு பழிய தூக்கி அந்த பக்கம் போடுறாரு அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்திருக்காங்க. ஆனா உண்மையா அந்த ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஜீவானந்தத்துக்கும் முத்தையாவுக்கும் வாக்குவாதம் ஏற்படலை, வாக்குவாதம் ஏற்பட்டது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த சதாசிவத்துக்கும் முத்தையாவுக்கும் தான் ஏற்பட்டுச்சு. ஜீவானந்தம் அதுல எதுவுமே பேசாம அவர் அமைதியாக தான் இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. இதுல இவங்க என்ன செய்யறாங்க, உடனடி நடவடிக்கை இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த அவங்களுடைய அந்த பஞ்சாயத்து தலைவருங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த சண்முகத்தை வேலையிலிருந்து டெர்மினேட் பண்ணிடுறாங்க. சண்முகத்தை வேலையை விட்டு நீக்கினதுக்காக இந்த வேங்கை வயல்ல இருக்கிற பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்க எல்லாம் ஒண்ணு திரண்டு இதுக்காக போராட்டம் நடத்துறாங்க. சண்முகம் நேர்மையானவர், உண்மையானவர், உங்களை எதிர்த்து ஏன் இன்னும் பைப் போட்டு கொடுக்கல, நீ சொன்னதுனால தானே நான் ஓட்டு வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்காக சண்முகத்தை வேலையை விட்டு தூக்குறாங்க. இப்ப இதெல்லாம் இந்த விசாரணைக்குள்ள வரணுமா இல்லையா? வரணுமா இல்லையா? யாரை கேட்டு அவனை டெர்மினேட் பண்ணீங்க? ஏன் டெர்மினேட் பண்ணீங்க? என்ன உறுதி கொடுத்தீங்க? அப்ப அடிப்படையிலேயே உங்களுக்கும் இந்த பட்டியல் சமூகத்து மக்களுக்குமான ஒரு முரண்பாடு இருந்துகிட்டே இருந்திருக்கு. சதாசிவம் எதை கேள்வி கேட்டார்? சதாசிவம் தானே கேள்வி கேட்டாரு. ஏன் இதை கொண்ட ஜீவானந்தத்தை ஏன் அதுல கோக்குறீங்க? ஜீவானந்தத்தினுடைய மகன் இந்த சம்பவம் நடந்து 2 நாள் கழிச்சு தானே அவன் சென்னையிலிருந்து வந்திருக்கிறான். அப்ப இந்த கேள்விகள் எல்லாம் தான் வந்து கேட்க வேண்டிய தேவை இருக்கு. ஊடகங்களும் இதெல்லாம் கேட்க மறுக்குது. புரியுதுங்களா சொல்றது? ஊடகங்கள் கேட்க மறுக்குது. ஏன்னா அரசு ஆதரவு நிலைப்பாட்டில் பெரும்பாலான ஊடகங்கள் இருக்கு. அரசு என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டுக்கிற மனநிலை இருக்கு. அதாவது கூட்டணி கட்சியில் இருப்பவர்கள் பேசுறாங்க, ஆனா வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாங்க. பேசுறாங்க, ஆனா உண்மையை பேச மாட்டேங்கிறாங்க.
எங்க நம்ம கிடைக்கிற அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து தவறி விடுமோ அப்படின்னு அந்த மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியவர்களே மௌனம் காத்து பேசுறாங்க, உள்ள உடைச்சு பேச மாட்டேங்கிறாங்க. அது எப்படிப்பா மலத்தை குடிக்கிற தண்ணியில் கலந்து விட்டு அதே தண்ணியை வீட்டில் உட்காந்து அவனும் குடிச்சிக்கிட்டு இருப்பானா? அதே தண்ணியில் சமைக்க சொல்லி அவன் சாப்பிட்டுட்டு இருப்பானா? இந்த கேள்வி ஒரு அடிப்படை பாமரத்தனமான ஒரு கேள்வி தங்கச்சி. இந்த கேள்வியை வந்து ஏன் இந்த கோர்ட் ஏன் இந்த கேள்வியை முன்வைக்கல? இந்த கேள்வியை ஏன் மாநில அரசு வந்து இந்த கேள்வியை முன்வைக்கல? சொல்லுங்க பார்ப்போம். சாதாரண மக்களுக்கு எழுகிற இந்த கேள்விக்கான விடை என்ன? அப்ப காவல்துறை என்ன செய்யுது? நான் என்ன கேட்குறேன்னா, இந்த வழக்கை வந்து விசாரிக்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தீங்க, என்னென்னமோ பண்ணீங்க. அந்த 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 மலம் கிடந்த நீர் இருந்த தொட்டியை இடிச்சு தள்ளிவிட்டு என்ன டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தீங்க நீங்க?
அதுதான் சார். இதுக்கு என்ன பதில் சொல்லப்படுதுன்னா, இந்த முத்தையாவுக்கு எதிராக இந்த சுதர்சன் உட்பட 3 பேருக்கு கோபம் இருக்கிறதுனால மலத்தை போட்டுட்டு உடனே இந்த 20 குடியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். ஸோ இது ஒரு இஷ்யூவாக இருக்கும், ஆனால் வந்து இந்த தண்ணியை இந்த குடும்பங்கள் குடிக்காது இப்படின்னு தான் இவங்க பிளான் பண்ணதாகவும் சதி பண்ணதாகவும் சொல்லப்படுது.
அப்போ 4 நாள் ஆயிடுச்சு இதை கண்டுபிடிக்கிறதுக்கு. எல்லாரும் உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அதெல்லாம் பொய்யா? தண்ணியை குடிச்சதுனால தானே, தண்ணியை குடிச்சதுனால தானே இப்போ உடம்பு சரியில்லாமல் போயிருக்கு.
ஸோ அந்த முரண்பாடு இருக்கு.
ஒரு குழந்தை ரொம்ப முடியாமல் போய் ரொம்ப வயிற்று வலியில் துடி துடிச்சு அந்த குழந்தைய கொண்டு போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி pudukkottai யில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. மருத்துவர்கள் சோதனை செய்துவிட்டு தண்ணீரில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்னுடைய சொந்த அனுபவத்தை சொல்கிறேன். என்னுடைய நெருங்கிய தம்பி ஒருத்தர், சுபராஜான்னு பேர், அவருக்கு வந்து 2 கிட்னியும் வந்து அவருக்கு பாதிக்கப்பட்டுருச்சு. சின்ன பையன், ஒரு 32 வயசு பையன். இங்கே தமிழிசை சவுந்தரராஜனுடைய கணவர் சவுந்தரராஜன் அவர்கள் கிட்னி ஸ்பெஷலிஸ்ட்டு, தஞ்சை மருத்துவக் கல்லூரியில் டீனா இருந்த ஒருத்தர். அதனால எங்களுக்கு அவரை தெரியும், தஞ்சை, நாங்கள் தஞ்சைங்கிறதுனால. அதனால் அவர்கிட்ட நாங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இந்த தம்பியை கூட்டிகிட்டு போனோம். அப்போ அவர் பார்த்த உடனே சொன்னார், இந்த ஆண்டு தஞ்சை மாவட்டத்தில் மட்டும் கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி 1000 பேருக்கு மேலே என்கிட்ட வந்திருக்காங்க. தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற நிலத்தடி நீரில் பிரச்சனை இருக்குது, உடனடியாக அந்த நிலத்தடி நீரை எடுத்து சோதனை செய்ய சொல்லுங்க, அதுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்றார். என்ன பிரச்சனை? எங்கே பார்த்தாலும் நீங்கள் என்ன செய்றீங்க? மீத்தேன் எடுக்கிறீங்க, ஈத்தேன் எடுக்கிறீங்க, ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறீங்க. அப்போ நிலத்தடி நீர் வந்து உறிஞ்சி வெளியில் எடுத்துட்டு செய்யும்போது கடல் பக்கம் சுற்றி கடல், இந்த பக்கம் அதிராம்பட்டினத்திலிருந்து இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து சுற்றி இங்கே நாகப்பட்டினம் வரைக்கும் எல்லாமே கடல். அப்போ கடல் தண்ணி வருது. அப்போ தண்ணியில் வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது, உப்பு தண்ணியாக வருது. அந்த தண்ணியை குடிக்கிற போது கிட்னி பாதிக்கப்படுது. இதை ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சாங்க.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப மருத்துவர்கள் இந்த பாதிப்புக்கு தண்ணி தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அந்த தண்ணியை போய் பார்க்கிற போது அதுல மலம் கலந்துருக்குன்னு சொன்னா, அவர்களே கலந்து விட்டு அவர்களே அந்த தண்ணியை குடிச்சிட்டு அதுலயே சமைச்சுக்கிட்டு 4 நாளா வாழ்வாங்களாங்கிற கேள்விக்கு என்ன பதில் இருக்குங்கிறேன். நீங்க சொல்றது கரெக்ட். மலத்தை கலந்துட்டோம், நம்ம யாரும் இனிமேல் இந்த தண்ணியை குடிக்கக்கூடாது, பழிய அவங்க மேல போடுவோம் அப்படின்னு சொன்னா, அப்ப நான் 4-5 நாளா எங்க இருந்து தண்ணி குடிச்சாங்க? அந்த ஊருக்கு வேற ஏதாவது வழி இருக்கா தண்ணி வர்றதுக்கு? சொல்லுங்க பாப்பா. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா தங்கச்சி, தனியா சுடுகாடு இருக்கிறது மாதிரி, தனியா கோவில் இருக்கிறது மாதிரி, டீ கடைக்கு போனா தனியா ரெட்டை கோலை, இன்னும் vengaivayalல இன்னமும் ரெட்டை கோலை முறை இருக்கு, ரெட்டை கோலை இருக்கிறது மாதிரி எதுக்கு ஒரே ஊருக்குள்ள 2 நீர் தொட்டி எதுக்கு? ஊர்ல வாழ்றவங்களாம் மக்கள் தானே. அப்போ ஒரு நீர் தொட்டியிலிருந்து அந்த அந்த பைப்பு வழியா வந்து தண்ணி வரப்போகுது, அவங்கவுங்க தண்ணியை குடிச்சுக்க போறாங்க. அது எதுக்கு வந்து பட்டியல் சமூகத்துக்கு வந்து ஒரு நீர் தொட்டி, ஆதிக்க சாதியினருக்கு ஒரு நீர் தொட்டின்னு ஏன் வைக்கிறீங்க? ரெண்டுக்கும் ஒரே நீர் தொட்டியா பொது நீர் தொட்டியா வைக்க வேண்டியதானே? அதானே சரியா இருக்க முடியும். அந்த வேலையை இது வரைக்கும் ஏன் இந்த மாநில அரசு செய்யல? யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த சமூகத்திலிருந்து அவர்கள் இந்த ஒரு கிராமம்னா, இந்திய கிராமங்களை பொறுத்தவரை, தமிழக கிராமங்களை பொறுத்தவரை, ஒரு கிராமம்னா அந்த கிராமத்துக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமா பட்டியல் சமூகம், அவங்களுக்கு தனியாக சுடுகாடு, அவனுக்கு தனியாக கோயில், அவன் ஊர் பொது குளத்துல குளிக்கக்கூடாது, அவனுக்கு தனியாக குளம் வச்சுக்கிறணும், அப்படியே மாதிரி அவனுக்கு தனியாக நீர் தொட்டி கட்டுறீங்களா? இதுதான் சமூக நீதியா? வாய் கிளிய கிளிய பேசுறீங்க, சமூக நீதி அப்படிங்கிறீங்க. தந்தை பெரியார் வந்தாரு, சாதியை ஒழிச்சிட்டாரு, சமூக நீதியை நிலைநாட்டிட்டாருன்னு சொல்றீங்கல்ல, அப்ப இதுதான் சமூக நீதியா நான் கேட்கிறேன்.